Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு ஒளிவட்டம் தெரிகிறது, முகத்தில் எக்கச்சக்க மகிழ்ச்சி. யாருக்குன்னா செந்தில் பாலாஜிக்கு. என்னவா இருக்கும்? இன்னொரு பக்கம் மிஸ் ஆன மாஜிக்கல் ஏதாவது உள்ளடிக்கு தயாராகிட்டாங்களோ அப்படின்னு குழப்பத்துல எடப்பாடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்களாமா, பாஜக அழைப்பை ஏற்கவில்லை அப்படிங்கிறாங்க. யாருன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன். என்னவா இருக்கும்? அப்புறம் Vijay fifty, secrets of Vijay fifty, at last operation Annamalai அரசு கொடுத்த அனுமதி. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகர் நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல கூடுதல் தகவல்களோடு நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. Happy Senthil Balaji, happy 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 அப்படின்னு பாடாத குறையாக எக்கச்சக்கமான ஹாப்பியில இருந்துகிட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி. எல்லாமே டெல்லி முதலமைச்சர் திரு arvind kejriwal அவருக்கு கிடைத்த அந்த பிணை ஜாமீன் செய்தி தாங்க. அவருக்கு கிடைச்ச உடனே அப்ப நமக்கும் பாசிட்டிவ் அதாவது சிக்னல்ஸ் கிடைச்சிருமோ அப்படின்னு உச்சபட்ச ஹாப்பி மனநிலைக்கு போயிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அந்த வழக்குல, பிணை வழக்குல அமலாக்கத்துறையை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் உச்ச நீதிமன்றம் அடுக்கியது இல்லையா? இந்த கேள்விகள்லாம் கேட்டப்ப இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிருக்காரு செந்தில் பாலாஜி. அப்ப சீக்கிரமா நமக்கும் ஜாமீன் கிடைச்சிரும்ல அப்படின்னு தன்னை சந்திக்க வரக்கூடிய வழக்கறிஞர்கள் கிட்ட ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி. நிச்சயமாக நாம் வந்துட்டு பிணையில வெளியில வந்துடலாம் அப்படின்னு வழக்கறிஞர்கள் டீமும் வந்துட்டு அவருக்கு உறுதி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்பதான் அண்ணனுடைய முகத்துல ஒளிவட்டமே தெரியுதுங்க அப்படிங்கிறாங்க வழக்கறிஞர்கள் டீமோடு பயணித்து திரும்பிய செந்தில் பாலாஜியுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இது நம்பிக்கையா இல்ல மூட நம்பிக்கையா அப்படிங்கிறது சீக்கிரமே தெரிஞ்சிடுங்க. சரி, அடுத்த செக்மெண்ட்டுக்கு போவோம். மே பதினாலு மோடியின் வேட்புமனு தாக்கல் நிகழ்வு கண்டுகொள்ளாத ஓபிஎஸ் டிடிவி ஏன்? மே பதினாலாம் தேதி நேற்றைக்கு வாரணாசியில நடந்த காட்சிகளை பார்த்தவங்க ஒரு திரைப்படம் பார்த்தது போல யோசிச்சிருந்திருப்பாங்க நிச்சயமா. ஏன்னா அங்க உற்சாகத்தோடு ஒருத்தர் பவனி வந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கண்ணீர், உருக்கம், அதுக்கப்புறம் மகிழ்ச்சி, சபதம் அப்படின்னு எக்கச்சக்கமான பரிமாணங்கள்ல அவர் வெளிப்பட்டபடியே இருந்தாரு. வேற யாரும் இல்ல, பிரதமர் திரு நரேந்திர மோடிங்க. வாரணாசியில போட்டியிட தன்னுடைய வேட்பு மனுவையை தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக கங்கை நதியின் தத்து பிள்ளை நான் அப்படின்னு உருக்கமாக பல விஷயங்களையும் பகிர்ந்திருந்தாரு. அதுக்கு முன்னாடி அவர் தாக்கல் செஞ்ச அந்த வேட்பு மனுவில் பார்த்தோம்னா அவருடைய சொத்து விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று புள்ளி சுழியம் இரண்டு three point zero two crores வந்துட்டு அவருக்கு இருக்கு அப்படின்னு அசையும் சொத்துக்கள் அப்படின்னு பிரமாண பத்திரத்துல வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு. அப்புறம் ரொக்கமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொந்தமா நிலம், வீடு, கார் எதுவுமே இல்லை அப்படின்னு பிரதமர் குறிப்பிட்டிருக்காருங்க. எளிமையான ஆள் நானு, எளிய மக்களை மேம்படுத்துவதற்காகவே என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அர்ப்பணிக்கிறேன் அப்படின்லாம் உருக்கமாக பல விஷயங்களையும் பகிர்ந்திருந்தாரு. சரி, இந்த நிகழ்வுல பார்த்தோம்னா சில முக்கியமானவர்கள் மிஸ்ஸிங்க. என்னன்னா, வேட்புமனு தாக்கல் செய்யறப்ப என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கூட இருந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னு கருதிய பாஜக சீனியர்கள் தலைவர்கள் கூட்டணி கட்சியினருக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுலதான் கலந்து கொள்ள சில கூட்டணி தலைவர்கள் தயக்கம் காட்டியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல வேட்புமனு தாக்கல் செஞ்ச நேரத்துல வாலண்டியராக போயிட்டு தானாக அங்க போயிட்டு ஆஜரானாரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. ஆனா அவர் இந்த முறை வாரணாசிக்கு செல்ல தயங்கி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன் அவருமே இந்த அழைப்பை பெருசா கண்டுக்கலைங்க. ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சையில இருப்பதாக இரண்டு தரப்பினரும் சொன்னாலும் கூட தேர்தல் நேரத்துல தமிழ்நாட்டுல தாங்கள் போட்டியிட்ட தொகுதியில வந்து பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் யாருமே தீவிரமான பரப்புரையில ஈடுபடல, தங்களுக்கு ஆதரவாகவும் தொகுதியில வந்துட்டு குரல் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா வேறு எந்த விதமான, நல்லா புரிஞ்சுக்கணும், வேறு எந்த விதமான சப்போர்ட்டையும் பெருசா பாஜக செய்ய கிடையாது. அவங்கள நம்பி நம்ம வந்து களத்துல இறங்கின நேரத்துல நம்மளை கண்டுக்காம அவங்க இருந்திருக்காங்க. தேர்தல் நேரத்துல நம்மளை கைவிட்டவர்களுக்கு நாம ஏன் இப்ப போய் பங்கெடுத்து முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்மளை கண்டுக்காதவங்கள நாமளும் கண்டுக்க வேணாம் அப்படின்னு இரண்டு தரப்பினரும் பேசி வைத்து கொண்டுதான் இப்படி ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க இரண்டு தரப்புக்கும் நெருக்கமான ஆதரவாளர்கள் நம்முடைய ஜூவி கழுகா இருக்கட்டுங்க. கடமைக்கு அழைச்சதுக்கே இப்படி ஒரு பிகுவா? சரி, அடுத்து நம்ம இவங்களுடைய போட்டி டீம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய செய்திகளையும் பின்னணிகளையும் பார்ப்போம். பிறந்த நாள் விழா மிஸ் ஆன மாஜிக்கல் குழப்பத்தில் எடப்பாடி. உள்ளடியோ எல்லா பக்கமும் வெயில் கொளுத்துது இல்லைங்க. எங்கெங்க வெயில், இப்போ கொஞ்சம் வந்துட்டு அப்படியே மேகமூட்டமாக தானே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வெயில் அதிகமாக தானே இருந்தது. அதனால தாங்க அவரும் என்னுடைய பிறந்த நாள் விழாவுக்காக இந்த வெயிலில் வந்துட்டு யாரும் வந்து கஷ்டப்பட வேணாம், ஸோ நீங்கள் அங்கேருந்தே உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் சொன்னால் போதும் அப்படின்னு அறிவுறுத்தி இருந்தார். வேற யாரும் இல்லை, முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. ஆனாலும் சேலத்துல நெடுஞ்சாலை நகர்ல அஞ்சு ரோடு பக்கத்துல அவருடைய இல்லத்துல வழக்கத்தை விட அதிக அளவுல கூட்டம் திரண்டிருந்ததுங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவருடைய பிறந்த தினத்தன்று அவருடைய பிறந்த தினத்தை குறிப்பிடுகின்ற வகையில எழுபது கிலோ கேக் வெட்டி இன்னொரு பக்கம் எழுபது வகையான பழங்கள், காய்கறிகள், பொருட்களை வந்துட்டு பரிசாகவும் பலரும் கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா பலர் வந்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் மேற்கு மண்டலத்தை சார்ந்த வலிமையான மாஜி அமைச்சர்களான திரு செங்கோட்டையன், திரு எஸ் பி வேலுமணி, அப்புறம் மாநில அமைப்பு செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்களுமான திரு சி வி சண்முகம், திரு செல்லூர் ராஜு போன்ற முக்கியமானவர்கள் மிஸ் ஆனதுதான் எடப்பாடி அவரை ரொம்பவே யோசிக்க வச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில மாவட்டங்களை தவிர மாநிலத்துல மற்ற பகுதிகளில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் பெரிய அளவுல எந்த விதமான நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைக்கவில்லை, அதுக்கு ஏற்பாடும் பண்ணல அப்படிங்கிறதும் எடப்பாடி தரப்பை ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. என்ன இப்படி நடந்துட்டு இருக்கு, சம்திங் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு எடப்பாடியுடைய ஆதரவாளர்களும் தீவிர ஆலோசனையிலையும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவருக்கு வந்த பல்வேறு பரிசு பொருட்கள்ல ஒன்று அவருடைய துயரங்கள் எல்லாவற்றையுமே மறக்கடிச்சிருக்குங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகளில் ஆட்டுக்குட்டியும் ஒன்று அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ரத்தத்தின் ரத்தங்கள். Operation Annamalai, அரசு கொடுத்த அனுமதி, பதறிய ஆளுநர் மாளிகை, பின்னணி பரபரப்பு. சென்னையில நடந்த போராட்டத்தின் போது பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை அவரு சர்ச்சைக்குரிய வகையில பேசினாரு அப்படின்னு சொல்லி மதங்களுக்கு இடையே மோதலை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் பொய்யான தகவலை பரப்பிய அவர் மீது I P C one fifty three A and B ஆகிய பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுமாறு சமூக ஆர்வலரான திரு பியூஷ் மனுஷ் சேலம் குற்றவியல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தார் இல்லையா? அந்த சட்ட விதியின்படிதான் அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்க அனுமதியும் கொடுத்து ஆணை பிறப்பித்திருந்தது தமிழ்நாடு அரசுங்க. இதை பார்த்துதான் தேர்தலுக்கு பிறகு Operation Annamalai வந்துட்டு தீவிரமாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இந்த நிலையில தான் அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பின்னாலேயே ஒரு மறுப்பும் ஆளுநர் மாளிகையிலிருந்து வந்திருக்குங்க. இதுக்கு மட்டும் வேகமாக ரியாக்ட் செய்கிறது ஆளுநர் மாளிகை அப்படின்னு தோணுது இல்லையா? உண்மையிலேயே இதனுடைய பின்னணிகளே வேறங்க. By order of the governor அப்படிங்கிற பெயர்ல இந்த அனுமதி கடிதம் வெளியாகி இருப்பதால தான் ஆளுநர் மாளிகை தன்னிலை விளக்கமும் கொடுத்திருக்குங்க. தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் கிடையாது, எந்த மாநிலத்திலுமே அங்கிருந்து ஏதாவது முக்கியமான அறிக்கைகள், அறிவிப்புகள் அரசாங்கம் சார்பாக வெளியாகுது அப்படின்னா அது ஆளுநருடைய பெயர்ல தாங்க வெளியாகும். இது ஒரு வழக்கம். அப்படிதான் இந்த அனுமதி கடிதமும் தமிழ்நாடு ஆளுநர் பெயர்ல வந்துட்டு வெளியாகி இருக்கு. ஆனா அண்ணாமலை சம்பந்தமான விவகாரம் அப்படிங்கிறதால தமக்கும் அந்த அனுமதி கடிதத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு வாண்டடாக வந்து விளக்கமும் கொடுத்திருக்கு, தன்னிடை விளக்கமும் கொடுத்திருக்கு ஆளுநர் மாளிகை அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. இதுல அண்ணாமலை தரப்புக்கும் ஆளுநர் தரப்புக்கும் ஏற்கனவே சில பல கோல்டு வார்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அதை ஒட்டி தான் இந்த முறை ஆளுநர் தரப்பு பயன்படுத்திக்க பார்த்துக்கிறாங்களோ அப்படின்னு சில தகவல்கள் சமூக வலைதளங்களை தீயாக வலம் வர, டெல்லி மேலிடத்திலிருந்து ஏதாவது கேள்விகளால துளைத்தெடுத்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தான் உடனடியாக தன்னிலை விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து அப்படின்னு கூடுதல் தகவல்களையும் தட்டி விடுறாங்க அதே அதே sources. Political secrets of Vijay fifty.
மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு முழுமையாக ரிசல்ட் வந்த பிறகு தீவிர அரசியல் தான் என்னுடைய ஒரே இலக்கு அப்படின்னு ஒரே குறியா இருந்துட்டு இருக்காரு. வேற யாரும் இல்ல, நடிகர் திரு விஜய்ங்க. அதுக்காகவே தம்முடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியின் பதிவு மற்றும் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்த விவரங்களையும் பொது வெளியிலையும் அவங்க வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. புதுசா ஒரு கட்சியை பதிவு செய்வதற்கு முன்பு சம்பிரதாயமாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நடவடிக்கை தாங்க இது. இதுல ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்த தினம் வருது. சோ அந்த பிறந்த தினத்துக்கு பிறகு ஜெட் வேகத்துல பொலிட்டிக்கலாக பயணிக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக சில மாதங்களே, அதாவது செப்டம்பர் மாதத்துல அப்படின்லாம் தகவல் வருது, பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்தி அடுத்த கட்ட நகர்வுகள்ல தீவிரமா இறங்க போறாங்க. டார்கெட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இப்ப இருந்தே அச்சாரம் போட போறாங்க. இதுதான் விஜய் பிப்டி அவருடைய பிறந்த தினத்துக்கு எங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்வீட் அப்படிங்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். ஜூன் ஒன்பது டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வு, அதற்கு கல்வி விகடன் வைக்கும் மாதிரி தேர்வு. வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுங்க. ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு பேரை தேர்வு செய்வதற்காக பல லட்சம் பேர் வந்து இந்த தேர்வை எழுத இருக்காங்க. உண்மையிலேயே அரசு பணி செய்யக்கூடிய கனவோடு இரவு பகல் பாராம இதற்காக படித்து கொண்டிருக்கிற, உழைத்து கொண்டிருக்கிற அனைவருக்குமே நம்முடைய விகடன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்துல இந்த கடும் போட்டிக்கு இடையில நம்பிக்கையோடு இதற்காக உழைத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு மேலும் உதவி செய்யக்கூடிய வகையில, கை கொடுக்கக்கூடிய வகையில நம்முடைய கல்வி விகடனும் ஒரு முயற்சியை எடுத்திருக்குங்க. அதுதான் நம்முடைய கல்வி விகடன் மற்றும் நட்ராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி இணைந்து நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாதிரி தேர்வு மே ஒன்னாம் தேதி தொடங்கி ஜூன் எட்டாம் தேதி வரை காலை ஒன்பது மணியிலிருந்து இந்த தேர்வு வந்து நடக்க இருக்குங்க. மாதிரி தேர்வு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கும் இது வந்து தொடருதுங்க. காலை ஒன்பது மணியிலிருந்து இந்த தேர்வுல நீங்க எப்ப வேணாலும் பங்கெடுத்துக்கலாம். நூத்தி ஐம்பது மார்க்குக்கு இந்த தேர்வு நடத்த இருக்கு. நிச்சயமாக இந்த தேர்வின் மூலமாக நம்முடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்துட்டு உயரும். அதே நேரத்துல நம்ம படிச்ச விஷயங்கள் எல்லாமே நினைவுபடுத்திக் கொள்ளவும் இது வந்து உதவிகரமாக இருக்கும், ஒரு பயிற்சியாக இருக்கும். அந்த வகையில தான் இந்த தேர்வை நம்முடைய கல்வி விகடன் நடத்துது. இதனுடைய அந்த லிங்க் வந்து பார்த்தோம்னா நம்முடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் அப்புறம் கருத்துரை பகுதியில் முதல் கமெண்டாகவும் இதை நம்ம வச்சிருக்கோம். தவறாம கிளிக் பண்ணி இந்த மாதிரி தேர்வுல பங்கேற்குமாறு தோழமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயம் பலன் கிடைக்கும். மற்றபடி பொறுப்பை மற்றவர்கள் மீது போடுவதை நிறுத்துவதுதான் முதல் விடுதலை அப்படின்னு ஓஷோ சொல்லியிருக்காரு. அதோடு நம்முடைய காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Specialization programs in A I, robotics, data science, electric vehicles, G I S, remote sensing and cyber security.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.